தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம்
மேட்டூர் அணையினுடைய முழு கொள்ளளவான 120 அடியை நீடித்த நிலையில் தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து குறைந்த நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து குறைந்ததன் காரணமாக மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் இன்று காலை 8 மணி நிலவரப்படி 119.60 அடியாக சரிந்துள்ளது. அணையினுடைய நீர் இருப்பு 92.86 TMC ஆக உள்ளது. கர்நாடக மாநிலத்தில் உள்ள கபனி மற்றும் கிருஷ்ணராஜ சாகர் அணைகளில் இருந்து திறந்துவிடப்படும் உபரி நீரை பொறுத்து ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரிப்பதும் குறைவதும் தற்போது தொடர்ந்து நீடித்து வருகிறது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நேற்று முன்தினம் மாலை நீர்வரத்து 12 அடியாக இருந்த நிலையில் நேற்று காலை அதே அளவில் நீடித்தது. இதன் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து என்பது தற்போது குறைய தொடங்கியுள்ளது. மேட்டூர் அணைக்கு நேற்று முன்தினம் காலை வினாடிக்கு 12,800 கனஅடி தண்ணீராக நீர்வரத்து இருந்தது. நேற்று காலை வினாடிக்கு 11,717 அடியாக நீர்வரத்து என்பது சரிந்தது. இன்று காலை மேட்டூர் அணையில் நீர்வரத்து சற்று அதிகரித்துள்ளது. 3,882 கனஅடியாக தற்போது அதிகரித்துள்ளது. அதே போல மேட்டூர் அணையில் இருந்து டெல்டா பாசனத்திற்காக 15,000 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்காக 800 கனஅடி தண்ணீர் தற்போது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக தற்போது காவிரி நீர்பிடி பகுதிகளில் இந்த பெய்து வரும் கனமழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கு மேலும் நீர்வரத்து என்பது அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரியாஸ்.